அண்ணே, நீங்க நடுத்தெருவுக்கு வந்தது போதாதுன்னு எங்க எல்லாரையும் நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டீங்களா அண்ணே?
அந்த பாவிகிட்ட அப்பவே சொன்னேன், வீட்டை இடிக்காதே இடிக்காதேன்னு. கேட்டானா ரெண்டு கண்ணு தெரியாத எண்ணெயில நடுத்தருவுல உட்கார வச்சுட்டான்.
ரெண்டு கண்ணும் தெரிஞ்ச நானே வெளியே உட்கார்ந்து இருக்கும் போது கண்ணு தெரியாத நாய் நீ வெளியே உட்கார்ந்த என்ன, உள்ள உட்கார்ந்த என்ன, எல்லாம் ஒண்ணுதாண்டி.
இந்த மாதிரி நாங்க எங்கனே போய் குடியிருக்கிறது?
எங்காவது குப்பை குழியில போய் குடியிருக்கடா. என்னமோ நான் வேணும்னு ஒண்ணு மாதிரி என்னையே நோண்டி நோண்டி கேக்குறீங்க. அந்த எச்சி பொறுக்கி நாய் பேச்ச கேட்டு நான் ஏமாந்துட்டேன். நான் என்ன சும்மாவா இருக்கிறேன்? ராத்திரில இருந்து அதை வலை போட்டு தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. அது மாவன் கிடைச்சா இன்னைக்கு.
அட எசக்கே, நான் சொன்ன மாதிரி நீ வக்கீல் நோட்டீஸ் கொடு, அந்த ஆள் தானா பொண்ணு அனுப்புறான் பாரு. இந்த பெக்கர் பெல் பேச்ச கட்டவங்க இது வரைக்கும் யாரும் கெட்டு போனது இல்ல. எனக்கு 4-5 ஆபீசர் தெரியும், அவங்கள வச்சு இந்த காரியத்தை முடிச்சிடலாம். நான் சொல்ற கேளு. ஐயோ,
புடிங்க அவனை. டேய், நீ எங்க போனாலும் விட மாட்டேன் மகனே.
ஐயோ, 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 நான் நிக்க மாட்டேன்.
உன் கால் ஒடிச்சு சூப்பு வச்சு குடிச்சிடுறேன். டேய், காலடியே அடிச்சு தரமட்டமாக்கிட்டியாடா.
ஐயோ பாருங்க,
அந்த எச்ச பொறுக்கி நாயை விடாத.
ஐயோ, ஏமா, ஐயோ,
யாரு கை கிடைச்சாலும் விடாதீங்க, புடிச்சு கொடுங்க ஐயா. ஐயா பட்டக்காரர புடிங்க. டேய் நில்றா நில்றா, டேய் நில்றா நில்றா நில்றா, டேய் நில்றா, டேய்.
அப்பா,
ஓடுன சொறி புடுவேன்.
அண்ணா விட்டுருங்கண்ணே, விட்டுருங்கண்ணே.
டேய், உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என் வீட்டை தான் இடுக்கி வச்சேன், காலனியில் இருக்கிற எல்லா வீட்டையும் இடுக்கி வச்சிட்டியேடா. ஊருக்குள்ள நான் தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டியேடா.
அண்ணா, என் மேல தப்பு இல்ல அண்ணே. வந்தவங்க அரோகர இங்கிலீஷா என்னால புரிஞ்சுக்கவே முடியல. இல்லாட்டா இங்கிலீஷ் படிச்ச நான் ஏமாறுவானா?
டேய், இனிமே உன் வாயிலிருந்து இங்கிலீஷ் வந்தது இதுலயே போட்டுருவேன்.
Excuse me,
இப்பதானே சொன்னேன் இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு.
நான் எங்க பேசுனேன்? இவர்ல பேசினாரு.
எவர்ரா?
இதா
excuse me, I am Sivaraman, coming from Madras.
என்ன
கவனிச்சீங்களா? அன்னைக்கு வந்தவங்க இதே மாதிரி இங்கிலீஷ் பேசி தான் கை கொடுத்தாங்க.
டே, அவங்க குழா சொக்காய் எல்லாம் போட்டுட்டு சீப்பில்லடா வந்தாங்க.
திருட்டு பசங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ்ல தானே வருவாங்க.
அப்படிங்கிற?
ஆமா, அன்னைக்கு தான் நான் ஏமாந்துட்டேன். இன்னைக்கு பாருங்க, உங்களை ஊரே பாராட்டு செய்யறேன்.
ஓ,
ஏன் சார், நீங்க கவர்மெண்ட்ல இருந்து தானே வரீங்க?
Yes.
மக்களுக்காக பொது சேவை செய்யலாம்னு வந்திருப்பீங்களே.
எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
எல்லாம் ஒரு அனுபவம் தானுங்க சாமி.
ஆஹா,
ஏன் சாமி இப்படி எத்தனை பேர் நீங்க கிளம்பி இருக்கீங்க?
இந்த மாவட்டத்துக்கு 42 பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் வெவ்வேறு ஊருக்கு போயிருக்காங்க. நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன்.
ஓ, இதுக்கு ட்ரைனிங் எல்லாம் வேற கொடுக்குறாங்களா சாமி? டேய், திட்டத்தோட தான் கிளம்பி இருக்கானுங்க, இவனை விட்டக்கூடாது.
அண்ணா பேசாம இருங்க. நீங்க பிரசிடண்ட் தானே பாக்கணும்.
ஆமா.
வாங்க, என் கூட வாங்க, வாங்க வாங்க.
ஆமா, யாருப்பா அது?
நேத்துக்கு வந்தானுங்களே 50 ரூபா அந்த குரூப்.
ஓஹோ, அந்த பாட்டியா?
சாமி நீங்க பாருங்க சாமி. டேய் திருட்டு படுவா, இன்னைக்கு நான் பொளந்து போடுறேன் அவனை பொளந்து. ஏய், ஐயோ, ஏன் அடிக்கிறீங்க?
என்னடா?
ஏண்டி சனியனே, வீட்டுக்குள்ளே துப்புறியே, வெளியே போய் துப்ப வேண்டியது தானே?
யார் பாத்தி சனியா என்ன? என் வீடு சோத்த உட்கார்ந்துட்டு என்னைய சனியங்கிறியா? இது என் வீடு, நான் அப்படித்தான் துப்புவேன். போ போ போ.
அப்படியே இடிச்சேனா?
இடிச்சிருவியா? என் கை பூ பறிக்குமா? ஐயோ ஐயோ, அடிக்கிறாளே கொல்றாளே, இங்க கேட்க நாதி இல்லையா? ஐயோ ஏண்டா டேய், மகள் சிம்பாரதி அண்ணன் மகளை அடிச்சு விரட்டிட்டேன். அவன் எங்க இட்லி கடை போட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். எங்க தெருப்பறிக்கிறத பொறுக்கி கூட நடுவுல விட்டுட்டேன். அவன் என்னைய அடிக்கிறான் மிரட்டுறான். சரி கேட்க மாட்டியா? கேட்க மாட்டியா?
சாவுற காலத்துல ஏன் லபோ திபோ அடிச்சுக்கிறேன்?
ஆமா, நான் மட்டும் தான் சாக போறேன். நீங்க எல்லாரும் முளை அடிச்சு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்க போறீங்க.
வர்ற ஆத்திரத்துக்கு
கொல்றியா? கொல்லுடா கொல்லுடா, கொன்னு போட்டுறா கொன்னு போட்டுறா.
நாட்டாமே ஃபேமிலி ஃபைட்டா
வந்துட்டான்.
நாட்டாமே செத்த அப்படி வர்றீல, சின்ன மேட்டர். பஞ்சாயத்து
வீட்டு பஞ்சாயத்தை தீக்க முடியல, இவன் ஊர் பஞ்சாயத்தை தீக்க போறானா.
வாங்கோ. நானும் எத்தனையோ அக்கிரமத்தை பார்த்திருக்கேன், ஆனா இது மாதிரி ஒரு அக்கிரமத்தை பார்த்ததே இல்ல. பாத்தேடா பாத்தேடா, ஊருக்கு வந்த புது வாத்தியார என்ன பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
யார் யா இவர் இப்படி எல்லாம் பண்ணது?
வேற யாரு பண்ணுவா? அந்த வெட்டியானும் நாவினும் பையனும் தான்.
எங்கடா அவனுங்க? எங்க இருந்தாலும் அவனுங்களை புடிச்சு இழுத்துட்டு வா.
அதை கொண்டாந்து கட்டி போட்டு வச்சிருக்கேன் சாமி.
அவனுங்க தோலை உரிச்சிடுற இன்னைக்கு.
ஐயோ அம்மா,
ஏண்டா உங்க மனசுல என்ன வேணா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நீங்க திருந்தவே மாட்டீங்களா? ஊருக்கு புதுசா வந்த வாத்தியார இப்படி கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சிருக்கீங்க.
ஐயோ நான் இல்ல சாமி.
இன்னும் இல்ல,
அவனை விட்டுட்டு என்ன அடிக்கிறீங்களே?
உங்களாலதான்டா.
இருங்க இருங்க, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாங்க, இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுருங்க.
டேய், இதுதான் உனக்கு கடைசி முறை. இன்னொரு தடவை இப்படி செஞ்ச ஊர்ல இருக்க மாட்டேன்.
அவன் பண்ண தப்புக்கு என்ன போட்டு அடிக்கிறீங்களே நீங்க?
பயமுடுற. டேய், இந்த நாய்ங்களை அவுத்து விடுற. நீங்க வாங்க.
முதல்ல என்ன அவுத்துடுங்க.
டேய்,
ஏண்டா என்ன அவுத்துடு சொன்னா?
ஐயோ
அடிங்க.
ஐயோ சாமி, வேணாங்க, என்ன விட்டுருங்க சாமி.
ஏய் இல்ல,
ஏங்க நீங்க தான் வாத்தியார்னு வாயை திறந்து சொல்லக்கூடாதா?
எங்க வாயை திறக்க விட்டாங்க, பிச்சு உதறிட்டாங்களே.
காட்டு முராண்டி பசங்க. நேத்து அப்படித்தான் 4 பேர் வீட்டுக்கு லோன் வாங்கி கொடுக்கறேன்னு ஏமாத்தி இருக்கிறானுங்க. அவனுங்களை விட்டானுங்க, உங்களை போட்டு பிச்சு எடுத்திருக்கிறானுங்க. இவனுங்களை ஊருக்குள்ள வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குதே, அது எனக்கு தான் தெரியும்.
பாவம் படிக்காத ஜனங்க, நல்லது கெட்டது தெரியல. நாலு எழுத்து படிச்சிருந்தா எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கே புரியும்.
படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி இவனுக்கு திருந்தவே மாட்டானுங்க. ஆடு மாடு இவாள்லாம் ஒண்ணு.
காத்தாயி,
ஐயோ
எங்க போயிருந்த? இத்தனை நாள் உன்னை பார்க்கவே முடியல.
சந்தைக்கு வியாபாரத்துக்கு போயிருந்தேன். 5-6 சோடி செருப்பு வித்துச்சு. அப்படியே உன் ஞாபகம் வந்துச்சு. அதான் பூ அல்வா எல்லாம் வாங்கி வந்தேன். இந்தா. என் கத்தாயி, நான் உன் கழுத்துல தாலி கட்டி 5 வருஷம் ஆகுது. நான் எத்தனை நாளைக்கு தான் சத்திரஞ்சாவடியே கதின்னு கிடக்கிறது? நீ உங்க ஆத்தா வீட்டிலே இருக்கிறது. நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரவே முடியாதா?
எங்க அப்பா என்ன எப்பவுமே இப்படியே இருந்துருவாரா? என்னைக்காவது ஒரு நாளைக்கு கண்டிப்பா மனசு மாறுவாரு. அது வரைக்கும் உனக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பையா. உன் கையாலேயே இந்த பூவை வச்சுடியா. ராசாவே உன்ன நம்பி இந்த ரோசா பூ இருக்குதையா.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
கொட்டும். இனிமே இந்த பக்கம் வந்த உன் காலை ஒடிச்சு விடுவேன். அறிவு கெட்ட கழுத, அவன் கூட சாவாசம் வச்சுக்காத வச்சுக்காதன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்றது? இனிமே அவன் ஏதாவது கொடுத்தான்னு வாங்கின எனக்கு பொண்ணே இல்லைன்னாலும் பரவாயில்ல, உன்னை அடிச்சே அடிச்சே கொன்னுடுவேன்.
மாமா, உங்க வாயால அப்படி சொல்லாதீங்க மாமா.
அடி செருப்பால. யாரடா மாமாங்கிற? ஓன் ஜாதி என்ன, என் ஜாதி என்ன? நீ நாலு இடத்துல செருப்பு தைச்சு பிழைக்கிற பையன், நீ வந்து என்ன மாமாங்கிறியா? இத பாருடா, என் உடம்புல உசுறு இருக்க வரைக்கும் என் பொண்ணு பக்கத்துல உன்னை நெருங்க விட மாட்டேன். போடா.
வேட்டவலம் கூட்டுறோம்ல, இறங்குங்க. வேற யாரும் இல்லையா? Right right.
அம்மா, அம்மா உங்களை தான். ஏம்மா?
ஏயா என்ன பார்த்தா உனக்கு அம்மா மாதிரி தெரியுதா?
அதுலம்மா வந்து சும்மா ஒரு மரியாதைக்காக தான் சொன்னேன்.
என்னையா மறுபடியும் அம்மாங்கிற? சரி, என்ன விஷயம்?
இந்த வேட்டவலம் கிராமத்துக்கு எப்படி போகணும்?
வேட்டவலமா? நான் அங்கதான் போறேன், பின்னாடியே வா. ஆமா, வேட்டவலத்துல யார் வீட்டுக்கு போகணும்?
இந்த ஊருக்கு நான் புதுசா வந்திருக்க வாத்தியாரு.
என்னது வாத்தியாரா? ஐயோ, நீங்க வாத்தியாருன்னு தெரியாம உங்ககிட்ட மரியாதை இல்லாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க சார்.
அப்படி ஒண்ணும் நீ தப்பா பேசலையாம்மா?
நீங்க தசபுசன் ரெண்டு வார்த்தை இங்கிலீஷ்ல பேசியிருந்தா ரொம்ப படிச்சவரு, பட்டணத்துல இருந்து வந்திருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பேன். நீங்க வேஷ்டியை கட்டிக்கிட்டு தமிழ்ல பேசவே ஏதோ கிராமத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னு நினைச்சிட்டேன்.
அப்போ இங்கிலீஷ்ல பேசினா தான் நாட்டுல மரியாதை இருக்குன்னு சொல்ற.
ஆமா சார், படிச்சவங்கன்னா இங்கிலீஷ்ல தான் பேசணும், அப்பதான் மத்தவங்க மதிப்பாங்க.
அவ்வளவுதானே விடு. உங்க ஊர்ல எல்லா கிட்டையும் இங்கிலீஷ்லயே பேசி அசத்திடுறேன்.
ஒழுங்கா
நீலக்காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் வீடும் பாவம், தூக்கம் போச்சு புள்ள ஏக்கமாச்சு உள்ள.
இதுதான் சார் எங்க பள்ளிக்கூடம்.
ஆஹா,
அவர்தான் எங்க வாத்தியார் சார்.
இல்லடா சின்ன பண்ண பெரிய பண்ண எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? இது யாரு உங்க வீட்டு உரம்பரையா?
இல்ல, என் பேர் சிவராமன். நான் புதுசா வந்திருக்கிற ஹெட் மாஸ்டர்.
எல்லாத்தையும் தூக்கிட்டு போகல சார். வாங்க சார், நீங்க வாங்க சார், நீங்க வாங்க சார், சார் வாங்க சார், வாங்க உட்காருங்க சார், உட்காருங்க சார். விசிறி விசிறி போடாத, நீங்க உட்காருங்க சார், உட்காருங்க சார். நான் சாரி சார், நீங்க வந்து
என்ன இதெல்லாம்?
இதெல்லாம் காய்கறிங்க. இதெல்லாம் எடுத்துட்டு போறதான பிள்ளை. ஏன் பிள்ளை இவளை கட்டிட்டு நான் படுற அவஸ்தை இருக்குங்களே, கொஞ்சம் லட்சம் இல்லையா. இது குழந்தையோட பால் புட்டி.
ஆமா, எங்க பாய்ஸ் எல்லாம்
இருக்காங்களே? டேய் பசங்களா வாங்கடா, ஹெட் மாஸ்டர் வந்திருக்காரு.
இவ்வளவுதான் பசங்களா?
ஊர்ல நிறைய பசங்க இருக்காங்க சார். ஆனா எதுங்களும் பள்ளிக்கூடத்துக்கு வரதில்ல சார். பெற்றவங்களும் அனுப்புறது இல்ல. இதுங்களும் கூட முறைப்படி பாடம் நடத்துனீங்கன்னா ஓடிடுவாங்க சார். அதனாலதான் சாமர்த்தியமா விளையாட்டு காட்டி மடக்கி வச்சிருக்கேன் சார். என் திறமைய நீங்க கூட பாராட்டு.
சார் சார், நீங்க கேட்ட சிகரெட் இல்ல சார், இந்த சிகரெட் தான் சார் இருந்துச்சு.
கொண்டாடா, இது என் பொண்டாட்டிக்கு சார். சார் கேட்கவே மறந்துட்டேன் சார், எங்க தங்கி இருக்கீங்க?
இனிமே தான் இடம் பார்க்கணும்.
சார், எங்க பெரியம்மா வீட்டுல ஒரு வீடு காலியா இருக்கு சார். நீங்க அங்க வந்து தங்கிங்க சார்.
யாரு அந்த இட்லிக்காரம்மா வீடா? அங்க வேணாம் சார். சார் 15 இயர்ஸா நான் குடும்பத்தோட இங்கேயே தான் சார் தங்கியிருக்கேன். வாடகைக்கு வாடகை மிச்சம், எந்த பிரச்சனையும் கிடையாது. பேசாம நீங்களும் இங்கேயே தங்கிருங்களேன்.
ஆமா, கிளாஸ் எங்க நடத்துறது?
அதை தூக்கி எங்கேயாவது மரத்தடியில போட்டுடலாம் சார். சார் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. பிரசிடண்டே என் கைக்குள்ள சார்.
ஏயா, நீ ஒரு வாத்தியார், இதை சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? கவர்மெண்ட் பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்திருக்கிறது நீயும் நானும் குளித்து நடத்துறதுக்கு இல்ல, குழந்தைங்க பாடம் படிக்கிறதுக்கு. ஒரே ஒரு நாள் டைம் தர்றேன், அதுக்குள்ள இதெல்லாம் கிளியர் பண்ணல மேலத்துக்கு ரிப்போர்ட் பண்ணி சீட்டை கழிச்சு ஜாக்கிரதை.
என்ன தம்பி, வீடு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
இத பாருங்க தம்பி, எனக்கு ஒரு வயசு பொண்ணு இருக்கிறதுனால இது வரைக்கும் நான் யாருக்கும் வீட்டை வாடகைக்கு கொடுத்ததே இல்ல. உங்களை பார்த்தா நல்ல பிள்ளை மாதிரி தெரியுது, அதுலயும் வாத்தியார்னு வேற சொல்றீங்க. அதனால முத முதல்ல உங்களுக்கு தான் வீட்டை வாடகைக்கு கொடுக்கறேன். இன்னொன்னு ஞாபகம் வச்சுக்கணும், ஊர்ல எந்த வம்பு தும்புக்கும் போக கூடாது, நேரத்தோட வீட்டுக்கு வந்துடணும். செவுத்துல ஆணிகணி அடிக்காம வீட்டை சுத்தபத்தமா வச்சுக்கோங்க.
சரிங்க.
என் மனசுக்கு மட்டும் பிடிக்கலன்னு தோணுச்சு அடுத்த நிமிஷமே தெருவுக்கு வந்துரும் சாமான் சட்டெல்லாம். யாரா இருந்தாலும் தயவு தாட்சணி பார்க்க மாட்டேன்.
என்னப்பா இப்படி மிரட்டுறாங்க?
எங்க பெரியம்மா அப்படிதான் சார் பேசுவாங்க, ஆனா ரொம்ப நல்லவங்க. நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? நான் இருக்கேன்ல, வாங்க போலாம்.
என்ன ராசாத்தி, வியாபாரம் எல்லாம் முடிஞ்சுதா?
ஆ, ஏங்கா இட்லி சாப்பிட்டு போறது?
இருட்டு.
ஏய் ஏய், ஐயோ மண்டு, இங்க வாங்க.
அக்கா.
அட வாங்க அண்ணா. யோ, சுத்த பயந்தாங்குழியா இருக்கியே, இட்லி சாப்பிட்டு போறது.
அது வந்து ஐயோ எங்க அக்கா, அப்புறம் வந்து பேசிக்கலாம், வரேன்.
யோ, ஐயோ, இதுக்கெல்லாம் எப்பதான் தைரியம் வரப்போதோ.